MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேராயர் காட்ஃப்ரி நோபல் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார். சார், சமீபத்துல எல்லா கிறிஸ்துவ சபைகளும் சபை பிரிவுகளும் சேர்ந்து கிறிஸ்துவ ஒருங்கிணைப்பு மாநாடு ஒண்ணு நடத்த திட்டமிட்டு இருந்தாங்க. அது வந்து மழை காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மாநாடு அறிவிச்ச நாள் முதல்ல இருந்தே நீங்க அதை கடுமையா விமர்சிச்சுட்டு வர்றீங்க. இது வந்து மதம் சார்ந்த மாநாடு இல்ல, அரசியல் மாநாடு அப்படின்னு விமர்சனம் பண்றீங்க. எதை வச்சு அதை அரசியல் மாநாடு சொல்றீங்க சார்?
அதாவது நீங்க ஒரு நெறியாளர், உங்களுக்கே அதுல தெரியும் அந்த கேள்வியில என்ன பதில் இருக்குன்னு. அதை நடத்துறவரு இனிகோன்னு சொல்லி சிட்டிங் எம்எல்ஏ, திமுகல பொறுப்புல இருக்கிறாரு, திமுக எம்எல்ஏ, திருச்சி எம்எல்ஏ. அப்ப அதை ஆர்கனைஸ் பண்றவரு கோஆர்டினேட்டர் வந்து ஒரு எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ. அப்ப அதுல ஆட்டோமேட்டிக்கா நீங்க யாராவது ஒரு மூணு வயசு குழந்தை கேட்டாலும் இது அரசியல்னு சொல்ல முடியும். ஏனண்டா அவர் வந்து வேற யாராவது ஒரு அரசியல் சம்பந்தப்படாத யாராவது ஒருவர் நடத்தினா அதை நம்ம அப்செக்ஷன் பண்ண தேவையில்லை. இது ஆளுங்கட்சி வந்து தங்கிட்ட பலத்தை காட்டணுங்கிறதுக்காக போட்டி போட்டு ஏடிஎம்கேயோட போட்டி போட்டு ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டத்தை நடத்தி காட்டுறாங்க. அப்ப அவர் என்கிட்ட மைனாரிட்டி கூட்டம் என்கிட்ட இருக்குன்னு, அப்ப இவங்க நினைச்சாங்க மைனாரிட்டி என்கிட்ட இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நீங்க சொன்ன மாதிரியே ஒரு மாநாட்டுல கலந்துகிட்டாரு. அவருக்கு சிறுபான்மையின மக்களின் பாதுகாவலன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுக்குறாங்க. அப்ப அந்த மாநாடுமே அரசியல் சார்ந்த மாநாடு தான் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
இல்ல, அதுல என்ன ஒரு கருத்துனா, அவர் வந்து நான் நான் வந்து ஜெயலலிதா மேடம் இருக்கும்போது நான் வந்து ஏடிஎம்கேயோட நான் பயணிச்சேன். அவங்க வந்து சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக இருந்தாங்க. அதற்கு பிறகு அவங்க மரணத்துக்கு பிறகு இவங்க பிஜேபியோட ஸ்ட்ராங் கூட்டணி போட்டாங்க. கூட்டணி போட்ட பிறகு நான் வந்து தனியா அதை விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்த பிறகு என்ன போல நிறைய பேர் சிறுபான்மை பிரிவோட இருந்து இணைப்பா இருந்தவங்க வெளியே போயிட்டாங்க. அன்வர் ராஜா வெளியே போயிட்டாரு, எல்லாம் நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. அதனால இப்போ அவங்களுக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிடுச்சு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, பிஜேபி விட்டு நாங்க வெளியே போயிட்டோம் அப்படின்னு சொல்லி இனி எங்களுக்கு நாங்க இனி உங்களுக்கு ஆதரவா இருப்போம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை காட்டுறாங்க. ஏன்னா கம்ப்ளீட்டா பிளாக் மார்க் ஆயிடுச்சு, மைனாரிட்டி ஓட்டு ஜீரோங்கிற அளவுக்கு ஏடிஎம்கே ஆயிடுச்சு. அதனால அவங்க காட்டுறாங்க. அப்ப இவங்க என்ன போட்டி போட்டு எங்க பக்கம் இருக்கிறாங்கன்னு காட்டுறதுக்காக நான் என்ன சொல்றேன், ஒண்ணு ஆன்மீக கூட்டம் என்றால் அந்த டாபிக் எடுக்கக்கூடாது. எல்லாரும் ஒருங்கிணைந்துங்கிற ஒரு வார்த்தை அதுல தவறு. அது மாத்திரமல்ல, இந்த கூட்டத்துக்கு ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னா ஒண்ணு உள்நோக்கம் இருக்குது. இனிகோ அவரு தலைமையிட்டு எனக்கு சொல்றாரு, என்கிட்டதான் எல்லா சிஎஸ்ஐ கேத்தலிக் பெண்டிகாஸ்ல என் கண்ட்ரோல்ல இருக்காங்க, எனக்கு அடுத்த மந்திரி சபை போடும்போது எனக்கு ஒரு மந்திரி வேணும்னு அவர் ஒரு அப்ளிகேஷன் வைக்கிறார், கொஸ்டின் வைக்கிறார், ரெக்வஸ்ட் வைக்கிறார். அதே போல இந்த இவரு Fernandos Rathanraja C S I general secretary இந்த இனிகோவை பிடித்து முதலமைச்சர் ஸ்டாலினை போய் பார்த்து அவர் சொல்றாரு, நான் வந்து நூறு கோடி ரூபாய் செலவழிக்கிறேன், எங்கிட்ட நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நாற்பத்தி நாலு லட்சம் ஓட்டுக்கு சிஎஸ்ஐ ஓட்டு இருக்குது, அதனால எனக்கு வந்து எங்களை எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி இவரு சிஎஸ்ஐ மெர்ஜ் பண்றாரு. இதுல இன்னொரு பெரிய ராங் வே என்னன்னா, எங்க சிஎஸ்ஐல எல்லா சர்ச்சும் இருபத்தி நாலு டயசிஸ் இருக்கு. இந்த சிஎஸ் சர்ச் ஆஃப் சவுத் இந்தியால இருபத்தி நாலு டயசிஸ்க்கு இவர் சர்க்குலர் அனுப்பியிருக்கிறார். இதெல்லாம் பெரிய ஒரு குற்றம். காணிக்கை படத்திலிருந்து ஒவ்வொரு திருச்சபையில, அதாவது திருநெல்வேலி திருமண்டலம், தூத்துக்குடி திருமண்டலம், மதுரை ராம்நாத் திருமண்டலம், கன்னியாகுமரி திருமண்டலம், ஒவ்வொரு திருமண்டலத்திலையும் ஒரு திருமண்டலத்துக்கு நூற்றி முப்பதுல இருந்து நூற்றி ஐம்பது பாஸ்டேட் இருக்கு. ஒவ்வொரு பாஸ்டேட்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் அனுப்பணும்னு சொல்லி சர்க்குலர், நான் அதையும் நான் மென்ஷன் பண்ணேன். அப்போ ஒரு ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்துறது, ஏழை மக்கள் கர்த்தருக்கு கடவுளுக்கு என்று ஐம்பது பத்து ரூபா நூறு ரூபான்னு போட்ட காணிக்கைய எந்த அனுமதியும் இல்லாமல், ஒரு தீர்மானம் இல்லாமல் இந்த பெர்னாண்டோ ரத்தன்ராஜா சர்க்குலர் அனுப்புறாரு. இதையும் எங்க ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள பிஷப்ஸ் அதை கலெக்ட் பண்ணி அனுப்புறாங்க. அப்ப கிட்டத்தட்ட எங்களுடைய சிஎஸ்ஐ உள்ள காணிக்கை பணமே ரெண்டு கோடிக்கு மேல இது அந்த டொனேஷன். அப்ப இது அவங்க கேத்தலிக்ல என்ன செஞ்சாங்களோ தெரியாது, பெண்டிகாஸ்ல என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. இது போக என்னுடைய கோ பிரதர் தான் மோகன் சி லாசரஸ், அவர் பிரபலமானவர், இன்னைக்கு கிறிஸ்டியன் நம்பர் ஒன். அப்புறம் பால் தினகரன், அவர் பிரபலமானவர். டி மோகன், சின்னமலை ஏஜி சர்ச் பாஸ்டர். இவங்களை வைத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்க எப்ப பண்ணியிருந்திருக்கணும், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி பண்ணிருக்கணும். இவங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த தேர்தல் வரும்போது பச்சோந்தி போல நிறம் மாறிட்டே இருக்கிறாங்க. தேர்தல் வரும்போது அந்த கூட்டம் போடுவாங்க. இப்ப இன்னும் நாலு மாசத்துல தேர்தல் இருக்கு, இப்பதான் அந்த ஒருங்கிணைக்கிற கூட்டத்தை பண்றாங்க. ஏன் இது முன்கூட்டி செய்யக்கூடாதா? அதனால இது இதுக்கு டோட்டலா அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் தான். அவர் வந்து அந்த பார்ட்டிக்கு அப்பாற்பட்டு ஒரு ரிலீஜியஸ் லீடரா இருந்தால் நான் அப்செக்ஷன் பண்ணவே மாட்டேன். அவர் ஒரு பார்ட்டியில சிட்டிங் எம்எல்ஏ, அதனாலதான் அப்செக்ஷன்.
சார், ஆனா என்ன கேள்வினா, நீங்க சொல்ற வந்து இனிகோ இருதயராஜ் அவர்கள் வந்து திமுகவுல எம்எல்ஏவா இருக்காரு. அதனாலயே திமுக வந்து இத பின்னாடி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாமா சார்? ஏன்னா அவரு நிறைய கிறிஸ்துவ விஷயங்கள்ல எல்லாம் பங்கெடுக்கிறாரு, கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தோட தலைவராகவும் இருந்துட்டு வர்றாரு. அதனாலேயே இப்படி நம்ம ஒரு சாயத்தை பூசிட முடியுமா சார்?
இல்லையே, நீங்க நல்லெண்ணா ஒரு கட்சிமே தானே, அமைப்பு கட்சி தானே, அது கட்சின்னு ரெஜிஸ்டர் பண்ணல. அவரு அவர்லாம் இதெல்லாம் யோசித்து நமக்கு யாரு மறைந்த karunanidhi அவர்கள் இருக்கும்போது இவர் போய் கவுன்சிலர் சீட்டு கேட்டாரு, எம்எல்ஏ சீட்டு கேட்டாரு. அவங்க சொன்னாங்க, உங்க ஆன்மீக பணியை பாருங்க, நீங்க இதுக்குள்ள வராதீங்கன்னு அவங்க ஒதுக்குனாங்க.
நான் போன எலெக்ஷனுக்கு நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கண்டனமே கொடுத்தேன். இப்படி வந்து நீங்க வந்து எங்க ஓட்டை தான் நீங்க யூஸ் பண்றீங்க, எங்க அதாவது கிறிஸ்தவ கட்சிகளுக்கு கூட்டணி கட்சியா நீங்க வைங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு அனௌன்ஸ் பண்ணேன். இல்லை என்றால் நாங்க இருநூத்தி பத்து நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் கிறிஸ்தவங்கெல்லாம் தனித்து நாங்க நின்று போட்டி போடுவோம், எங்க பெனிஃபிட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அப்புறம் எங்களுக்குன்னு ஒரு ரைட்ஸை நாங்க கேட்கறதுக்கு எங்களுக்கு இல்லைனோ. அப்போ அதுக்கு அப்பதான் சின்னப்பா அந்த பிஷப் சொன்னாங்க, உங்க குரல் ஸ்டாலின் சார் காதுக்கு போயிட்டு அதனால ஒரு எம்எல்ஏ தராங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு பேரை சொல்லும் போதே நான் பிஷப்ட்ட சொன்னேன், அது யாரு கொடுப்பாங்க, அவங்க திமுக சேர்ந்த இனிகோக்கு கொடுப்பாங்கன்னு. அதே போல நடந்துச்சு. அப்போ ஒரு கட்சி அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு கேண்டிடேட்டுக்கு நீங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா எங்களுக்கு கிறிஸ்டியானிட்டில ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன், அவங்க எப்படி ரைஸ் பண்ண முடியும்? உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு அரசியல் அமைப்புக்குள்ள ஒரு மந்திரி கூட அவர் ஃப்ரீடமா பேச முடியாது, ஒரு பேட்டி கொடுக்க முடியாது. உங்களுக்கு தெரியல, செய்தி தொடர்பாளர் தான் பேட்டி கொடுக்கலாம், டிவி சேனல் வந்து உட்கார முடியாது, தங்களுடைய குறைகளை சொல்ல முடியாது. அப்போ ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிற ஒரு கட்சிக்குள்ள ஒருத்தர் எம்எல்ஏக்கு கொடுத்தா அதனால என்ன யூஸ்? ஒரு கூட்டணி கட்சி போல ஒரு கிறிஸ்தவ கட்சிகளே கிட்டத்தட்ட பத்து இருபது கட்சிகள் இருக்கு, ரெஜிஸ்டர்டு கட்சிகளே. அதுல ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு சீட்டு கொடுத்தா வேண்டாம்னா ஒதுக்கிடுவாங்க. நம்ம சொன்ன குரலுக்கு பதில் வரலன்னா சாட்டிஸ்பாக்சன் அந்த கட்சிக்குரிய ஆதரவை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனா இவர் பண்ண முடியாது. அவர் டிஎம்கே பார்ட்டி, டிஎம்கே உடைய கேண்டிடேட், டிஎம்கே எம்எல்ஏ, அவர் எதுவுமே தலைமைக்கு எதிர்த்து அவர் குரல் கொடுக்க முடியாது. கிறிஸ்தவத்துக்கு ஒரு ஆபத்து வந்தால் கூட குரல் கொடுக்க முடியாது. இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஒருவேளை திமுகவே இது பின்னாடி இருந்தா கூட இந்த மாநாட்டுனால என்ன தாக்கத்தை ஏற்படுத்திட முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து ஊரறிஞ்ச உண்மை, தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான சிறுபான்மையின மக்கள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியை தான் ஆதரிக்கிறாங்க. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியை தான் ஆதரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் வருது. சோ ஏற்கனவே அவங்களுக்கு ஆதரவு இருக்கிறப்போ இந்த மாநாட்டுனால என்ன பெரிய இது நடந்துற போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அப்போ இதுக்கு இம்பார்ட்டன்ட் நீங்க கொடுத்திருக்க வேண்டாமே. இப்ப அவரு எடப்பாடியார் ஒரு கூட்டத்தை நடத்தினார் உடனே போட்டிக்கு உடனே நடத்துறாங்க. அதாவது நீங்க நல்லா கவனிங்க, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்லாம் என்றைக்குமே திமுக சேர்ந்தா. ஆனா இவங்க போன தேர்தல்ல நிறைய அறிக்கையெல்லாம் சொன்னாங்க, நாங்க வந்து பழைய பென்ஷன் ஸ்கீமை தருவோம் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய பெரிய முடியாத கமிட்மெண்ட் எல்லாம் அவங்க கமிட்மெண்ட் பண்ணாங்க. யாரு இப்ப முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கிறோம், சோ கமிட் பண்ணாரு. பட் அதை நிறைவேற்றவில்லை. ஆசிரியர்கள் எல்லாம் இன்னைக்கு தலைகீழ மாறிட்டாங்க, அரசு ஊழியர் தலைகீழ மாறிட்டாங்க. கிறிஸ்டியானிட்டிக்கு இவர் முதலமைச்சர் வந்த பிறகு அந்த நம்ம சென்னையில ஒரு இடத்துல ஒரு ஆலயத்தை இடிச்சாங்க. அப்போ இதற்கு போராட்டம் பண்ணவங்க தான் கைது பண்ணாங்க, எந்த சப்போர்ட்டும் பண்ணல. ஒரு பல ஒரு பல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல கட்டப்பட்ட ஒரு அந்த மலையில ஒரு கட்டப்பட்ட ஆலயத்தை இடிச்சாங்க.
அதுக்கு இவரை ஒண்ணுமே சவுண்ட் கொடுக்கல, காங்கிரஸ் சவுண்ட் கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்க. இந்த திமுக காங்கிரஸ் எப்பொழுதுமே சிறுபான்மைக்கு நாங்க தான் பாதுகாவலர் பாதுகாப்பு சொல்லுவாங்க. சிறுபான்மைக்கு நியாயமா பிரச்சனை வந்தா கூட ஒரு நாள் கூட இது வரைக்கும் அவங்க ஒரு குரல் கொடுத்த சரித்திரத்தை நீங்க காட்ட முடியுமா? காட்ட முடியும். ஏன்னா பெரும்பான்மை ஓட்டு பாதிக்கும். ஒண்ணு இல்ல, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பிரப் ரோட் அப்படின்னு சொல்லி ஈரோடுல ஒரு ரோடு, இதை போன அதிமுக ஆட்சியில ஒரு முதலியார் பேர்ல அந்த ரோடை மாத்திட்டாங்க. சரியா? ஏன்னா அங்க முதலியார் ஓட்டு அதிகமா இருக்கு, அதுக்காக. அப்போ இப்போ இந்த பை எலெக்ஷன் வந்துச்சு. பை எலெக்ஷன் வரும்போது ஸ்டாலின் அவருடைய மகன் எல்லாரும் போய் என்ன சொன்னாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க மறுபடியும் பிரப் ரோடுன்னு மாத்துறோம். நாங்க இப்ப ரீ எலெக்ஷன் முடிஞ்சு ஒன் ஒன் இயர் ஆக போகுது. போன ஜனவரியில எலெக்ஷன், இப்ப லெவன் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பிரப் ரோடுன்னு கொண்டு வந்தாங்களா? அப்ப அங்க ஈரோடு மக்கள் அதை கேட்கணும்ல. யோசிச்சு பாருங்க. இதான் அதாவது கண்ணாமூச்சி மாதிரி அப்படி காட்டுவாங்களே தவிர ஒரு காரியமும் கிறிஸ்தவங்களுக்காக செஞ்ச சரித்திரம் இல்லை. இப்ப என்ன வந்து திமுக எம்பி ஞான திரவியம் ரவுடிஸ் வச்சு திருநெல்வேலியில நியாயத்துக்கு போய் எங்க திருமண்டல டயசிஸ் திருமண்டல அலுவலகத்தை பூட்டி வச்சு நானூறு அடியாட்கள் எல்லாம் வாள் அருவாள் வெடிகுண்டு பாம்போட ஒரு அடைச்சு வச்சிருந்தாங்க. அப்ப நான் போய் இதை வந்து நீங்க எதனாலும் பேசி தீர்த்துக்கிடுங்க, இது பொதுமக்கள் திருமண காரியம், வேற எந்த காரியம்னாலும் இங்க நாங்க சர்டிபிகேட் கொடுக்கணும், இதை நீங்க அடைச்சு வைக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லி பேசுவதற்கு சேர்த்து என்ன ஒரு மிருகத்தை அடித்தது போல ஓட ஓட விட்டு அடித்தார்கள். நான் அன்னைக்கு நின்று இருந்தேன்னா என்ன கொன்று போட்டிருப்பாங்க. இது யார் செஞ்சதுங்க? திமுக எம்பி, சிட்டிங் எம்பி யாரு, ஞான திரவியம். அவர் மேல என்ன ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்க? பேருக்கு ஒரு அறிக்கை விட்டாங்க. உடனே ஏழு நாளைக்குள் நீங்க எங்களை வந்து நேரில் சந்தித்து விளக்கம் கொடுக்கணும். நாங்க ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா? நாங்க பிரஷரைஸ் பண்ணி எஃப்ஐஆர் போட்டாங்க. எல்லா டிவிலையும் எல்லா வெளி வெளிநாடுகள்ல இங்கிலீஷ் சேனல்ல ஹிந்தி சேனல்ல வந்த உடனே அது வழி இல்லாம ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க.
எப்போ நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
எஃப்ஐஆர் போட்டு ஜூன் இருபத்தி ஆறு ஜூன் இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி தெரியாம தெரியல, எல்லா பேப்பர்ல ஹெட் ஹெட்லைன்ஸ் எல்லா சேனல்ல ஃபுல்லா இதான் ஓடிச்சு. அப்போ இப்படி கொலைவெறி தாக்குதல் பண்ண ஒரு எம்பி, டிஎம்கே எம்பி, அவரு ஒரு கிறிஸ்டியன், அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. அது மாத்திரம் இல்ல, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, சார்ஜ் ஷீட் போடல. அந்த எம்பியோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆய்வு கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. உடனே அதுக்கு நான் பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறேன். இப்போ ஹைகோர்ட்ல டைரக்ஷன் போட்டு, எம்பி எம்எல்ஏ கோர்ட்ல டைரக்ஷன் போட்டு சார்ஜ் ஷீட் போடுங்கன்னு சொல்லிருக்கோம். பட் ஒரு மூணு நாள்ல அறுபது நாள் ஆகுது. அவர் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஆர்டர் கொடுத்திருக்காங்க, ஸ்பீடியஸ்லி இந்த கேஸை முடிச்சு கோர்ட்டுக்கு அனுப்புங்கன்னு. இன்ன வரைக்கும் செய்யவில்லை. அப்போ ஒரு பிஷப்பருக்கு எனக்கு இந்த பாதிப்பு என்றால் இந்த திமுக அரசால என்ன செஞ்சிட்டாங்க? ஒரு இன்னசென்ட் பீப்புளுக்கு, ஒரு லோ லெவல் பீப்புளுக்கு என்ன செஞ்சிருவாங்க? வெளியரங்கமா இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்து அதை கூட ஒரு கன்சிடர் பண்ணல. அவரை சும்மா கண் துடைப்புக்கு உங்களுக்கு ஏழு நாளைக்குள்ள எங்களுக்கு விளக்கம் கொடுக்குன்னு சொன்னாங்க. விளக்கம் கொடுத்து என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? அவர் அவர் செயற்குழு உறுப்பினர் இருக்கிறாரு, பதவி டிஸ்மிஸ் பண்ணாங்களா? ஒண்ணுமே செய்யல, சார்ஜ் ஷீட்டே போடல, ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணல. ஏ டூல இருந்து அப்ளை பண்ணி பெயில்ல இருக்காங்க. ஏ ஒன் அவரு, அவராலதான் திருமணத்துல அவ்வளவு பிரச்சனை. ஆனா இன்று வரைக்கும் ஒரு ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலும் எடுக்கல. தேடப்படும் குற்றவாளின்னு ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. ஆனா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட அடிக்கடி ஆய்வு கூட்டம். நெல்லையப்பர் கோயில் தேர் திருவிழால யாரு அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர், local commissioner of police, collector, சபாநாயகர் எல்லாரும் கூட சேர்ந்து கையை பிடிச்சி இழுக்கிறாரு தேரை. தேடப்படும் குற்றவாளி ஏ ஒன் அக்யூஸ்டு. அப்ப என்ன எங்களுக்கு நான் வேதனை இருக்காதா? இன்னைக்கு நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிங்க. நான் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், இவங்க எல்லாம் அனுபவிக்கிறாங்க, பணம் கொடுத்தோன்னே வாங்கிட்டாங்க. நான் பாதிக்கப்பட்டு நீதி கிடைக்காம நீதி அரசுட்டு போய் எனக்கு ஆர்டர் வாங்கியிருக்கிறேன், டைரக்ஷன் வாங்கியிருக்கிறேன். அந்த டைரக்ஷனை இவங்க மதிக்கல. இப்ப இருபதாம் தேதியோட அறுபது நாள் கம்ப்ளீட்டா போகுது. இது திரும்ப கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஃபைல் பண்ண போறேன். அப்போ இவங்க தலைமை என்ன செய்யணும்? ஒரு முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல யார் இருக்கிறா? Police department. அவர் மேல ஒரு ரிமைண்ட் பண்ணிருங்க, அவரை பெயில் எடுக்க சொல்லுங்க, சொல்ல முடியாதா? ஒரு எம்பிக்குன்னு ஒரு சட்டம், நமக்குன்னு ஒரு சட்டமா? ஒரு கிரிமினல் கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு, அப்ப எம்பிக்கு ஒரு கே சட்டம், நமக்கு ஒரு சட்டமா? அவர் ஒரு ஏபி அப்ளை பண்றது அவருக்கு என்ன கஷ்டம்? அப்ப சட்டத்தை மதிக்கல. நம்ம ஆட்சி, நம்ம முதலமைச்சர் என்னாலும் செய்யலாம். அன்னைக்கு என்ன கொன்று போட்டிருந்தாங்க, நான் கூட கொஞ்சம் நேரம் நின்னா என்ன கொன்று போட்டுருப்பாங்க. இப்படி பேசுறதுக்கே நான் இருந்திருக்க மாட்டேன். நான் விழுந்து விழுந்து ரெண்டு தடவை கீழே விழுறேன், அதுக்கு மேலேயும் அடிக்கிறாங்க. அந்த கேட் விட்டு போக வரைக்கும் துரத்து துரத்தி அடிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க? இதெல்லாம் உள் உள் காரணங்கள். அதனால இப்ப திருநெல்வேலியில நிச்சயமா அவர் ஞானதிரவியத்துக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா ஜெயிக்க முடியாது. எங்க கிறிஸ்தவங்க இல்ல, பொதுமக்களே அதை வெறுக்கிறாங்க.
உண்மையிலே கிறிஸ்தவ மக்களுக்கு திமுக அரசு மீதான அந்த பார்வை மதிப்பு அப்படிங்கிறது முன்புக்கும் தற்போதுக்கும் கூடி இருக்கு அப்படின்னு நினைக்கலாமா, இல்ல குறைஞ்சிருக்குன்னு நினைக்கலாமா?
நிறைய பேர் வெறுத்துட்டாங்க. வெளியே என்ன போல வெளியரங்கமா சொல்ல மாட்டாங்க. ஒண்ணு இது எல்லாருடைய நீங்க நீங்க ஒண்ணு இல்ல, காமன் பீப்புள் நீங்க வெளியே போய் பொதுவாவே நீங்க விசாரிங்களேன், நீங்க எந்த பிரச்சனையும் எடுங்க, இதுக்கு எடப்பாடியார் எவ்வளவு பரவாயில்ல, எல்லாருடைய வாயிலும் இது வருது, தன்னாலே வருது. அதாவது வெறும் இந்த கிறிஸ்டியானிட்டி மாத்திரம் நீங்க பாக்காதீங்க, டோட்டலாவே பிளாப். இப்ப நீங்க சென்னையில இருக்கிறீங்க, பிளட்ல நீங்க சமூக வலைதளத்துல வந்த நியூஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்களா? யாராவது ஒருத்தர் அவங்க செஞ்சதை அப்ரிஷியேட் பண்ணிருந்தாங்களா?
நீங்களே சொல்லுங்க. இப்போ ஓட்டிங் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு பெர்சென்ட் ஓட்டு, அவங்களுக்கு முப்பது முப்பத்தி மூணு பெர்சென்ட், ஒரு பெர்சென்ட் ஓட்டு தான் டிஃபரன்ஸ். அப்ப பிப்டி பிப்டி சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்கல்ல, ஆளுங்கட்சிக்கும் பிப்டி பெர்சென்ட் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, எதிர்கட்சி சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. அப்போ ஆளுங்கட்சி சப்போர்ட்டர்ஸ் பாசிட்டிவா போட்டாங்களா? நல்லா கவனிச்சாங்க, நல்லா செய்தாங்க, எங்க சென்னை மக்கள்லாம் சேஃபரா இருந்தாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல முடிஞ்சதா? சொல்லுங்கம்மா.
நிறைய விமர்சனங்கள்.
அப்ப இதெல்லாம் ஒரு நெகட்டிவ் இல்ல, ஒருத்தர் கூட பாசிட்டிவா சொல்லலாமா? நீங்க Facebookல நீங்க ஏதாவது ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க, அவ்வளவு மக்களும் ஆதங்கப்பட்டு கொதிச்சு எழுப்புனாங்க. நீங்க இதே இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபிளட்டை நீங்க பாத்தீங்கன்னா அதுல என்ன நடந்திருக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அமைச்சரும் ஃபீல்ட்ல இறங்குவாங்க, அந்த நூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏயும் ஃபீல்ட்ல இறங்குவாங்க, எல்லா மாவட்ட செயலரும் ஃபீல்ட்ல இறங்குவாங்க, கிளை செயலர், வட்ட செயலரும். என்ன தலைவர் அவ்வளவு இறங்கும் போது அத்தனைக்கும் அந்த அம்மா வீட்டுக்குள்ள இருந்தா கமெண்ட் பண்ணுவாங்க. பழைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வீட்டுக்குள்ள இருந்து கமெண்ட் தான் பண்ணுவாங்க. இவங்க அவ்வளவு ஃபீல்டுல இறங்குவாங்க. எத்தனை அமைச்சருங்க வந்தாங்க திமுக சொல்லுங்க? எத்தனை எம்எல்ஏ ஃபீல்ட்ல போய் இறங்குனாங்க? யோசிச்சு பாருங்க. அப்போ சரியாவே போய் மக்களை போய் சந்திச்சு மக்களுக்கு சேவ் பண்றதுக்கு யாருமே எடுக்கல. அப்ப இதெல்லாம் கொந்தளிக்கிறாங்க. எலக்ட்ரிசிட்டி பில் என்னுடைய ரெசிடென்ட்டுக்கு ஐயாயிரத்துக்கு மேல இது வரைக்கும் வந்ததே கிடையாதுமா. அதுவும் பீக் ஹாட் சீசன்ல நம்ம ரெண்டு மூணு ஏசி ஓடுறதுனால ஃபைவ் ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம், மற்றபடி டூ தௌசண்ட் தான் வரும். ஆனா என்னுடைய வீட்டுக்கு பத்தொன்பதாயிரம் இபி பில், ஒரு யூனிட்டுக்கு பதிமூணு ரூபா பதினாலு ரூபா போட்டுருக்காங்க. கமர்ஷியல் ஆறு ரூபாயா, ரெசிடென்ட்டுக்கு பதினாலு ரூபா. ஏன்னா தௌசண்ட் யூனிட் மேல போயிட்டு. யோசிச்சு பாருங்க, பத்தொன்பதாயிரம். அப்ப நாங்க ஒரு லெட்டர் கொடுத்துட்டோம், அது மீட்டரை ரீப்ளேஸ் பண்ணுங்க, ஏதோ எக்ஸஸா போகுது, ஏன்னா ஃபோர் டைம்ஸ் கூடி இருக்கு. உடனே அவங்க மீட்டரை ரீப்ளேஸ் பண்ணி புது மீட்டர் போட்டாங்க, திரும்பவும் பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறு. அப்போ ஃபைவ் தாண்டினதே கிடையாது. இப்ப டுவெண்ட்டி தௌசண்ட். எதுக்கு? ஆயிரம் ரூபாய் ஒரு வீடுகளுக்கு அந்த பிள்ளை மகளிருக்கு தாரேன்னு சொன்னனால அதுக்கு ஃபண்ட் இல்லை, அதுக்கு இபிஐ தலைகீழ மாத்தி. இன்னைக்கு சாதாரண நீங்க சென்னையில நீங்க ஒவ்வொருத்தரும் கேட்டு பாருங்க, ஆட்டோ டிரைவர்ஸ் என்கிட்ட பேசுறாங்க, எங்க வீட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் எலக்ட்ரிசிட்டி வருது. என்னுடைய சன் வந்து பிஜி ஹாஸ்டல்ல தங்கியிருக்கிறார் சென்னையில, ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க, பிப்டீன் தௌசண்டா. ரெண்டு பேர் ஒரு வீட்டுல தங்கியிருக்காங்க பிஜி ஹாஸ்டல், ஒரு ஏசி ஓடுதான், பிப்டீன் தௌசண்ட். எங்க போயிட்டு பாருங்க. நீங்க நீங்க யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பத்து பெர்சன்ட் ரைஸ் பண்ணலாம், நமக்கு தெரியாது. ஐயாயிரம் வந்த கரண்ட் பில் ஆறாயிரம் ஆகலாம். ஐயாயிரத்துக்கு வந்த கரண்ட் பில் பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறுனா எங்க போயிடுச்சு?
அப்ப எல்லாமே கூட்டிட்டு பத்திர செலவு பாருங்க டபுள், டாக்ஸ் வீட்டு டாக்ஸ் டபுள், காருக்கு பதினஞ்சு பர்சன்ட், புது காருக்கு பதினஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் போட்டாங்க லைஃப் டாக்ஸ். இப்ப twenty percent, fifteen to twenty. நான் அதுக்கு முன்னாடி கார் வாங்கினேன். இப்போ அந்த இப்ப இந்த ஆர்டர் வந்த பிறகு இப்ப எனக்கு கேரளால இருந்து அந்த கார் கிடைச்சதுனால இப்ப டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டு இப்ப பெர்மனன்ட் போடும்போது எனக்கு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கூடிச்சு. இவங்க இவங்க ரிவைஸ் பண்ண பிறகு எனக்கு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் டாக்ஸ் மாத்திரம் கூடுது. நான் அன்றைக்கு அந்த கார் வாங்குறப்பவுமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தா எனக்கு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கும். ஃபைவ் பர்சன்ட்மா, ஃபைவ் பர்சன்ட் எவ்வளவு பாருங்க, பிப்டீன் பர்சன்ட் இருக்கிற இடத்துல டுவெண்ட்டி பர்சன்ட். அப்ப டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரைஸ் பண்றாங்க. இப்படி எதை தொட்டாலும் எதை தொட்டாலும் நீங்க ரேட்டு கூடிக்கிட்டே தான் போகுது. அப்போ மக்கள் வந்து அதிருப்தியில இருக்காங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் தாரேன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ள இருந்து ஐயாயிரம் ரூபாய் உருவுனா யோசிச்சு பாருங்க. அந்த ஆயிரமும் ஹவுஸ் ஓனருக்கு போகுதான், ஹவுஸ் டெனன்ட்டுக்கு கிடைக்கலன்னு சொல்லி நிறைய பேர் ஆதங்கப்படுறாங்க. அப்ப அதுலயும் ஒரு நேர்மையா கரெக்டா போய் மக்களுக்கு போய் சேரல. இப்ப இந்த வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க யாரு பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு, இந்த பிளட்டுக்கு. இது எப்படி போய் கொடுக்க போறாங்கன்னு கடவுள் தான் அறிவார்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு எல்லாம் போறத பார்க்க முடியுது. ரீசெண்டா கூட வேளாங்கண்ணிக்கு போய் அங்க இருக்கிற ஃபாதர்ஸ் கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தரிசனம் பண்ணதெல்லாம் பார்க்க முடியுது. அவர்களுமே வந்து நாங்க கிறிஸ்தவர்களின் தோழன் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க பாஜகவினர். பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல ஆதரவு இருக்கா சார்? வாய்ப்பு இருக்கா சார்?
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. அதாவது ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பா கூடுது தவிர பட் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு எல்லாம் வர முடியாது இப்போதைக்குல. ரெண்டாவது அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயும் மைனாரிட்டின்னு ஒரு பிரிவு இருக்கனால இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இவங்க சப்போர்ட் மாதிரி காட்டினாதான் கொஞ்சமாவது அசைக்க முடியும். ஏன்னா நார்த்ல வந்து அவங்க வந்து இந்துத்துவாவை சொல்லி தான் வராங்க. ஏன்னா அங்க ஒன் பர்சன்ட் அல்லது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் மைனாரிட்டி பீப்புள் இருப்பாங்க கிறிஸ்டியன்ஸ். அதனால அங்க வந்து அவங்க மெஜாரிட்டி பீப்புளை ஃபோக்கஸ் பண்ணி தான் வராங்க. இங்க வந்து வழி இல்லை, மைனாரிட்டியை தொடர்னா கஷ்டம். ஏன்னா ஒரு நீங்க ரெக்கார்டிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா more than thirty percent Christians is living in Tamil Nadu. But அது வெளியே ரெக்கார்டிக்கலா உங்களுக்கு செவன் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் அந்த காட்டும். எதுக்குன்னா கிறிஸ்டியன்ல திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில தான் மற்ற கம்யூனிட்டி பீப்புள் வந்து கிறிஸ்டிய கிறிஸ்டியனா இருக்காங்க, மற்ற கேத்தலிக்ல இருக்காங்க.
தலித்து தான் டோட்டலா இந்தியா முழுக்க தலித்து தான், கன்வெர்டட் தலித்து தான் கிறிஸ்டியன்ஸ்ல வந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து நீங்க கிறிஸ்டியனா கன்வெர்ட் ஆனா பெனிஃபிட் போயிடும், எஸ்சி கோட்டா போயிடும். அதனால அவங்க என்ன செய்வாங்க, ரெக்கார்டிக்கலா ஹிந்து மதி வச்சுக்கிட்டு அவங்க சர்ச்சுக்கு போய் கிறிஸ்தவ வழிமுறையில பங்கு பெறுவாங்க. அதனால உங்களுக்கு நீங்க சென்சஸ் எடுக்கும்போது கிறிஸ்டியானிட்டி ஒரு டுவெல் பர்சன்ட் லெவன் பர்சன்ட் தான் காட்டும். நீங்க ஃபேக்டா பாத்தீங்கன்னா மோர் தென் தேர்ட்டி பர்சன்ட். அப்ப இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அந்த பக்கம் எந்த யாருக்கு ஆதரிக்காங்களோ அந்த கட்சி தான் இது வரைக்கும் வந்திருக்குது. கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லிம்ஸ் அப்படி சாலிடா எந்த பக்கம் சாயிறாங்களோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும். அதுதான் இயல்பான ஒரு கதை.
சார், இப்போ திமுகவை ஆதரிக்கவில்லை என்றால், அதாவது பிற கட்சிகளைனா அதிமுகவோ இல்ல பிற கட்சிகளை ஆதரிச்சா பிஜேபி உள்ள வந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி சொல்லிதான் இவங்க வந்து சிறுபான்மையின மக்களோட வாக்குகளை வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை எல்லாம் பண்றாங்க. அது வந்து இன்னும் செல்லுபடுதா சார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல பிஜேபி வந்து இப்போ ஒவ்வொரு லீடர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா, முதல்ல தமிழிசை மேடம் அவங்க தாமரை மலர்கிறது மலர்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் லிஃப்ட் ஆச்சு. அப்புறம் எல் முருகன் அவர் வந்து வேலை பிடிச்சி ஒரு ஊர்வலம் போனாரு, முருகர் வேலை, அதை வச்சு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. இப்போ அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ்க்குனால அவர் ஒரு பிரில்லியண்டா இருக்காரு, நல்ல சென்ஸ், நல்ல சென்சிட்டிவான பதில் ஒரு ரிப்போர்ட்டருக்கு பேசுறாங்கன்னா அதை ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஒரு கரெக்டான பதில சொல்றாரு. சும்மா அலட்டல் புலட்டல் இல்லாம புள்ளி விவரத்தோட காரியங்களை எடுத்து வைக்கிறனால புதுசா யங்ஸ்டர்ஸ், அதாவது மதத்துக்கு அப்பாற்பட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவரை அட்ராக்ட் பண்றாங்க. என்ன பொறுத்தவரை நான் பொதுவா சொல்ல போனா இன்னைக்கு ஏடிஎம்கே லீடரா இருக்கட்டும் இல்ல திமுக லீடரா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு கிரௌட் இல்லை. கட்சிக்காரங்க தான் போவாங்க தவிர இன்னைக்கு அவர் வாராருன்னா அவர் பேச்சை கேட்கறதுக்காக, ரெண்டு தலைவருடைய பேச்சை கேட்கறதுக்காகவும் யாருமே அப்படி ஒன்றும் ஸ்பெஷலா கூட்டம் போட்டு போகல. இவங்க கிரௌடுக்கு எல்லாம் பணம் கொடுத்து ஃபுட்டு கொடுத்து தான், வெஹிக்கிள் கொடுத்து தான் கொண்டு வராங்க. அப்புறம் இப்ப லேடிஸுக்குலாம் இருநூறு முந்நூறு ரூபாய் கொடுத்து தான் ஒரு தலைவர் வராங்கன்னா ஸ்ட்ரென்த் காட்டுறாங்க. ஆனா அவரு இப்ப அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு வந்து இயல்பாவே ஒரு கிரௌட் அவர் பின்னாடி ரசிகர்கள் வராங்க. ஏன்னா மீடியால அவர் பேசுற பேச்சுக்கள் அதை அதை எதிர்கொள்ள முடியாம திணறது, எதிர் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் திணறதெல்லாம் பாக்குறாங்கல்ல. அவரு அவர் ஒரு ஐபிஎஸ், எப்படியும் அவர் வந்து நல்ல ஐக்கியூ இருக்கும், நல்லா படிச்சவர், விவரமா செய்யறாரு அரசியல. அதனால அந்த பிஜேபிங்கிற ஒரு போர்வைக்கு அப்பாற்பட்டு இவருக்குன்னு ஒரு செல்வாக்கு உருவாயிட்டு. பிஜேபிங்கிறத விட அண்ணாமலைக்கு ஒரு செல்வாக்கு உருவாகுங்கிறத யாரும் மறுக்க முடியாது. பட் ஒரு வின் பண்ணி உங்களுக்கு சீட்டு பிடிக்கிற அளவுக்கு வராது. இப்ப நீங்க அதிமுகவோட கூட்டணியில இருந்தா ஒருவேளை ஒரு அஞ்சு தொகுதியில எம்பி தொகுதியில வந்திருக்கலாம். ஆனா இப்ப எல்லாம் மூணா செதறி இருக்கிறனால யாருமே வர முடியாது. மறுபடியும் மறுபடியும் திமுக தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வழியில இவங்க ஸ்பிளிட் ஆகி கிடக்குறாங்க. ஏடிஎம்கே மூணா ஸ்பிளிட் ஆகி கிடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரா ராமநாதபுரத்துல எம்எல்ஏ, இப்ப எம்எல்ஏ இருக்கிற நயினார் நாகேந்திரன் எம்பி பிஜேபி கேண்டிடேட்டா நின்னார். அப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியில இருந்தது. நீங்க நல்லா பாத்துக்க, டிடிவி தினகரன் போய் அங்க ஸ்பிளிட் பண்றாரு, முக்குலத்தோர் ஓட்டை ஸ்பிளிட் பண்றாரு. ஸ்பிளிட் பண்ண ஓட்டு தான் அவங்களுக்கு லாஸ். அப்ப டிடிவி தினகரன், ஏடிஎம்கே, அவங்க சசிகலா மேடம், அப்புறம் இவங்க யாரு பிஜேபி எல்லாம் இணைஞ்சிட்டாங்கன்னா அவங்க கூட யாரெல்லாம் வருவா, திமுக, அப்புறம் சின்ன சின்ன இந்த பாட்டாளி மக்கள் இவங்க எல்லாம் வந்துருவாங்க. வரும்போது ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும். ஆனா இது உடைக்கப்பட்டதுனால மறுபடியும் திமுகவுக்கு தான் வாய்ப்பு. இது உடைக்கப்பட்டுச்சு. அட்லீஸ்ட் ஏடிஎம்கேயாவது ஒன்னா இருக்கணும், அவங்களும் செதறி கிடக்குறாங்க. நீங்க நீங்க நல்லா எடுத்துக்கிடுங்க, ஜாதி வைஸா தான் ஓட்டு. ஏடிஎம்கேனாலே தேவர் சமுதாய ஓட்டு தான் எங்க சவுத்துல, அதாவது மதுரை மேலூர்ல இருந்து நீங்க திருநெல்வேலிக்கு பாத்தீங்கன்னா அந்த தேவர் சமுதாய ஓட்டு அப்படியே ஏடிஎம்கேக்கு தான் வரும். பட் இந்த ஓட்டுலாம் யாரு பின்னாடி இருக்குது? சசிகலா மேடம் பின்னாடியும் டிடிவி தினகரன் பின்னாடி, இப்ப ஓபிஎஸ் வேற பிரிஞ்சிருக்கிறாரு, அவரு பின்னாடி இருக்கு. அப்போ தேவர் சமுதாய ஓட்டு அப்படியே லாக் ஆகி இருக்கு. ஒருவேளை இது உங்க பிஜேபியோட கூட்டணி பண்ணாங்கன்னா இந்த ஓட்டு அப்படி பிஜேபிக்கு கன்வெர்ட் ஆகும். இப்ப இப்போ ஒரு கருத்து கணிப்பு நீங்க வந்ததை நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து போட்டுக்கிறாங்க. ஆஹ் இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓட் ரேட்டிங் வந்து யாருக்கு இருக்குது? ஆஹ் திமுகவுக்கு. இருபத்தி ஒரு பர்சன்ட் காங்கிரஸ்க்குன்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பிஜேபி வந்துருக்கு. இதை எப்படி போடுறாங்கன்னா இவங்க எல்லாரும் சேர போய் தான், தனியா பிஜேபி இருந்தா அவ்வளவு வராது. அப்ப சீமான் மூணாவது இருந்தவர் எங்க போயிட்டாரு? இப்ப இந்த இது ஒரு பெரிய பாதிப்பு. இவங்க ஒற்றுமைப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒற்றுமைப்பட்டால் மாத்திரமே இனி வரும் காலங்கள்ல அவங்க ஜெயித்து வர முடியுமே தவிர இல்ல ஒரு காலம் வராது, முடியாது. இது இது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதிமுக மறைந்து பிஜேபியா வர வாய்ப்பு இருக்கு. நிறைய அரசியல் வல்லுநர்கள்லாம் என்கிட்ட தான் பேசுறாங்க. இன் ஃபியூச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் பாத்தீங்கன்னா பிஜேபி ஓட் ரேட்டிங் ஏறுறதுக்கு காரணம்னா அதிமுக உடைய தொண்டர்கள் எல்லாம் அப்படி பிஜேபிக்கு நகர ஆரம்பிங்க. இந்த ஓட்டு தான் ஸ்பிளிட் ஆகி பிஜேபிக்கு கன்வெர்ட் ஆகுது. இது போக கொஞ்சம் இளைஞர்கள் துடுப்பா ஒரு பேசுறதுனால கொஞ்சம் கவர்ச்சியில வருவாங்க. ஆஹ் இப்ப எங்க நாடார் சமுதாயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிந்து நாடார் எல்லாருமே நாடாருக்குன்னு ஒரு சரியான ஒரு கட்சி இல்லைன்னு எல்லாம் அதிருப்தியில இருக்காங்க. அவங்க ராக்கெட் ராஜா அவங்க அவங்க எல்லாம் அப்படி இப்படி கலைஞ்சி எல்லாம் அரெஸ்ட் ஆகி உள்ளங்களையும் போய் வந்தனால, அப்புறம் சரத்குமாரும் முன்னாடி நாடார் கட்சின்னு சொல்லி தான் வந்தாரு. இப்போ அவருக்கு செல்வாக்கு இல்லை. அதனால இவங்க என்ன பண்றாங்க, ஹிந்து நாடாஸ் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில உள்ள ஹிந்து நாடாஸ் எல்லாருமே பிஜேபி பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க உள்ள போய் சர்வே பண்ணி பார்த்தா தெரியும், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராதாபுரம் அந்த பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா நாடாஸ் அதிகம். அதுல ஹிந்து நாடாஸ் அப்படியே ஷிஃப்டட் டு பிஜேபி. அதனால இது இது ஒரு பிளஸ் பாயிண்ட் பிஜேபிக்கு இருக்கு. அமைதி இப்போ வேற டிடிவி தினகரன், சசிகலா மேடம் இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பிஜேபியோட கூட்டணி போனால் கண்டிப்பா ஜெயிக்காது, ஏடிஎம்கேயும் ஜெயிக்காது. இது வந்து பாசிட்டிவ் யாருக்குன்னா திமுக.
பட் ஸ்பிளிட் ஆயிரும், ஓட்டு ஸ்பிளிட் ஆயிரும். அவங்க பிஜேபியுடைய ரேங்கிங் கூடும், ஓட் பர்சன்டேஜ் பதினேழு பர்சன்ட்டுக்கு அந்த பதினஞ்சு பர்சன்ட் தாண்டி வந்துருவாங்க இந்த கூட்டணியில. ஒருவேளை கன்னியாகுமரியிலயோ கோயம்புத்தூர்லயோ இந்த ராமநாதபுரத்துல ஒருவேளை பிரதமர் மோடியே நிக்கிறாருன்னு பேசப்படுது, ஒருவேளை அப்படிலாம் வரலாம். இந்த மாதிரி கூட்டணி வந்தா ஒரு அஞ்சு எம்பி சீட்டு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய லீடர்ஸ் வந்து அதுல இறங்கும் போது அதுல ஒரு கன்னியாகுமரி, ராமநாதபுரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாரும் ஒன்றுபட்டா கண்டிப்பா அது பிப்டி பிப்டி வந்துடும்.
நன்றி சார், நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
ஓகேமா, நான் இவ்வளவு நேரம் பேசுறது எங்க ரிலிஜியஸ்க்கு அப்பாற்பட்டு நானும் ஒரு கட்சி தலைவர், அனைத்து இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம்னு ஒரு தேசிய கட்சி நிர்வகினால ஒரு பொலிட்டீஷியனாவே தான் நான் உங்ககிட்ட பேசியிருக்கிறேன். நாங்க இதை உள்ள ஆழமா இறங்கி மக்கள் மத்தியில இறங்கி அரசியல்ல என்ன நடந்துட்டு இருக்கிறத உன்னிப்பா கவனிக்கிறதுனாலதான் உங்களுக்கு இவ்வளவு வழக்கங்கள் நான் கொடுக்க முடிஞ்சது. என்ன போல மற்ற பேராயர்களால இந்த இவ்வளவு டீப்பா உங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. இவ்வளவு நேரம் நான் பேசினதெல்லாம் நீங்க பொறுமையோடு கேட்டதுக்கும் மற்ற நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும், வரப்போகிற புத்தாண்டு மிகுந்த சிறப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் விளங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். God bless you.
நன்றி சார், நன்றி சார்.